வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வீடியோ. நடிகை விஜயலட்சுமி சீமானை நோக்கி ஃபஸ்ட்டு போட்டார், அது சம்பந்தப்பட்ட எல்லா விளக்கமும் சொன்னார். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி சீமானுடைய ஒரு எதிர்ப்புகள், அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து நான் வாபஸ் வாங்கி கொள்கிறேன்னு சொல்லி போட்டு கண் கலங்கிவார் ஒரு பெங்களூரு விட்டுக்கே நான் போயிடுறேன், தமிழ்நாடு விட்டு ஓடி போகின்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ. அப்புறம் திரும்பவும் அது துளித்த மாதிரி ஒரு விஷயம், அந்த பிரச்சனை பெருசாச்சு. அதையும் வந்து பப்ளிக்காக யாரும் கேட்க முடியாத ஒரு சூழல், அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. அப்புறம் மீண்டும் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. பிறகு வந்து மீண்டும் கம்ப்ளைண்ட்டு விஜயலட்சுமி. அப்புறம் அதுக்கு பின்னாலேயும் அரெஸ்ட் பண்ணுங்கிற ஒரு சூழல் வரக்கூடிய சமயத்தில் காவலாளிகளே சீமான் காவலர்கள், காவல்காரர்களே சீமான் காவலாளிகள் தாக்கியதாக ஒரு பிரச்சனை. இப்போ இன்றைக்கி ரெண்டு பேர்த்தையும் வந்து ஜெயிலில் வச்சுருக்கிறாங்க. மற்றபடி சீமானை வந்து வெளியே விட்டுருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி விசாரணைக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்லி போட்டு வளசரவாக்கம் போலீஸார் சம்மனை 2 தடவை 3 தடவை அமிச்சாங்க. என்னால் வர முடியாதுன்னு சொல்லி போட்டு மிக கம்பீரமாக பேசினார். அப்புறம் நான் 8 மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லி போட்டு வந்துட்டார். வந்ததுக்கு பின்னால் அப்புறம் விசாரணைங்கிற கான்செப்ட். மற்றபடி வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் விசாரணைக்கு தடை வாங்கிய ஒரு சூழல் இன்னைக்கு விஜயலட்சுமி சீமான் மேட்டர் இப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுது. இன்னைக்கு வந்து மீண்டும் வந்து விஜயலட்சுமி வந்து சீமானை நோக்கி ஒரு வீடியோ விட்டுருக்கார். அதாவது வந்து செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டு ஒரு கற்பனையாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. செட்டில்மெண்ட்லாம் ஆகலை, எனக்கும் அவருக்கும் இன்னைக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, முடிவடையவில்லை. சுப்ரீம் கோர்ட்டு போனால் நான் விடமாட்டேன், ஏன்னா என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டாரு, அதை நான் கடைசி வரைக்கும் விடமாட்டேன். எப்படியோ எனக்கு யாருமே பணமும் கொடுக்கவில்லை, மற்றபடி எந்த வகையிலும் எனக்கு செட்டில்மெண்ட் ஆகவில்லை. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை தடை வாங்குறப்ப நீதிபதியே கேட்குறாங்க, என்னப்பா அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் அதை பற்றி தான் நாங்கள் விழாவாரியாக பேசி கொண்டிருக்கிறோம் சொல்லி போட்டு வக்கீல் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. அப்புறம் தடை ஆணையை வாங்கிட்டு போகிறாங்க. இதான் விஷயம். இன்றைக்கு வந்து செட்டில்மெண்ட் ஆகவில்லைன்னு சொல்லி போட்டு விஜயலட்சுமி, நடிகை விஜயலட்சுமி சீமானை நோக்கி மீண்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கார்.
பொதுவாக ஒரு விஷயம் அப்படின்னா இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது டக்கு டக்கு டக்குன்னு எத்தனையோ போக்சோ சட்டத்தெல்லாம் நம்ம செய்திகளாக கேட்குறோம், பேப்பரில் படிக்கிறோம். சும்மா ஏதோ ஒரு அதை செய்தான் இதை செய்தான் அப்படின்னு உடனே உடனே கைது, போக்சோ சட்டத்தில் கைது அப்படின்னு போட்டு சொல்லிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் சீமான் வழக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கைது செய்யப்படாமல் இழுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. விஜயலட்சுமி சம்பந்தப்பட்ட வகையிலையும் எந்த ஒரு ஈடுபாடு இல்லாமல் என்னமோ பொழுதுனைக்கு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் வீடியோ போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பெருசாக தெரியல. பொதுவாக இது சம்பந்தப்பட்ட வகையில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு, 7 தடவை நான் கர்ப்பத்தை கலைத்தேன் அப்படி வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருக்கு மீண்டும் மீண்டும் விசாரணை இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கியாச்சு. இருந்தாலும் போலீசார் வந்து அவரை விடுவதாக இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு இழுக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? டக்கு டக்குன்னு 14 வருஷமா ஏன் இழுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீதிபதியே கேட்குறாங்க. அப்புறம் உடனே உடனே ஸ்டெப் எடுத்தும் கூட சும்மா சீமான் வந்து அட்டெண்ட் ஆனார், அவ்வளவுதான். மற்றபடி கைது செய்யப்படலையே. மற்ற வழக்குகளும் அப்படி இல்லையே, டக்கு டக்குன்னு கைது செய்யப்படுது. இந்த சமீபத்தில் கூட ஏகப்பட்ட பாலியல் வழக்குகள் உடனுக்குடனே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு அப்படின்னு வருது. ஒரு கட்சியின் தலைவனாக இருந்தால் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏன் சீமானை விட்டு வைத்திருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரகசியமான ஒரு விஷயமாக தான் என்னைக்கு இருந்துட்டு இருக்கு. பொதுவா விஜயலட்சுமி பண்ணால் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் இருந்தாங்க, அதுக்கு முன்னால பின்னால பாஜக இருந்தாங்க, இன்னைக்கு வந்து திமுக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட என்னதான் பின்னால் இருந்தாலும் இவர் எதற்கு இங்க இருக்கிறாங்க? அதை சட்டப்படி செய்யக்கூடிய சமயத்துல சீமானை கைது செய்து சிறையில் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா? ஒரு கட்சிக்கூட தலைவனாக இருந்தவுடனே எல்லாம் செய்து விட முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குதுல்ல. அப்ப ஒரு கட்சியை தொடங்கிட்டு யாரு வேணா என்ன வேணாலும் செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியும் இதுல வருது. அதனால வந்து இது என்ன சொல்றார்? ஆமா, அவர் பேசுறத பார்த்தாலும் இவர் இந்த அம்மா மேல ஏதோ தவறு இருக்கிற மாதிரியும், இந்த அம்மா பேசுறத பார்க்கக்கூடிய சமயத்தில் சீமான் மீது தவறு. ஒவ்வொருத்தவங்க பேசக்கூடிய சமயத்தில் தன் மீது தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்டுறாங்களே ஒழிய மற்றபடி வந்து இந்த வழக்கு ஏன் இந்த அளவுக்கு இழுவையாக போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து டக்கு டக்குன்னு தமிழக அரசு என்ன பொழுதுனைக்கு வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இது யார் மடையர்கள்? அந்த வீடியோவை பார்ப்பவர்கள் மடையர்களா, போடக்கூடிய மடையர்களா? மற்றபடி இவைகளெல்லாம் கண்டுகொண்டு மற்றபடி நீ பார்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சீமான் ஆமாம், அவர் பிறரை மடையராக்குகிறார்களா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியவே இல்லை. பொதுவாக ஒரு வழக்கு, அது குறிப்பிட்ட பாலியல் வன்புணர்வான ஒரு வழக்கு, ஆமாம், தள்ளுபடி செய்யக்கூடிய அளவுக்கு வந்துமே கூட நீதிமன்றம் இதை தூக்கி நிறுத்தி இதை தள்ளுபடிலாம் செய்ய முடியாது, இதை மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு கூட சுப்ரீம் கோர்ட்டு விசாரணைக்கு தடை போட்டாங்க. முடிஞ்சு போச்சு, மீண்டும் பிரேக் ஆகி போச்சு. அப்போ இப்படி இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தது அப்படி என்னைக்கு தான் அது முடியுது? அதைத்தான் நீதிபதியே கேட்டாங்க, என்னப்பா 14 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றுமே புரியல. போலீஸாரை வந்து என்ன செய்தார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. போறாங்க, சம்மணம் ஒட்டுறாங்க, அப்புறம் ஒன்றும் இல்லை. திருப்பியும் போறாங்க, சம்மணம் ஒட்டுறாங்க, எந்த பதிலும் இல்லை. திருப்பியும் போய் சம்மணம் ஒட்டக்கூடிய சமயத்தில் அதை கிழித்து எறிந்து காவலாளிகளை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க, சீமானை கைது செய்யவில்லை. இதற்கு உடந்தையாக இருப்பதெல்லாம் சீமான் தானே, அது முக்கிய புள்ளியே அவர் தானே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவரிடம் எந்த ஒரு கேள்வியுமே இல்லையே அப்படிங்கிறப்ப இது என்ன, எந்த வகையான ஒரு சட்டம் அப்படிங்கிறது தெரியல. சட்டப்படியாக பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்நேரம் வந்து சீமான் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை சீமான் கைது செய்யப்படாமல் இழுவையாக போய்கொண்டிருப்பது என்ன காரணம்? பொழுதுனைக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல தன் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு இரக்க உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விஜயலட்சுமி விரும்புகிறாரா, அல்லது சீமானை பொறுத்த வரைக்கும் என்னை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற நிலைப்பாட்டுக்கு வந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆமாம், அவர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சிட்டு இருக்கார். உள்ள போலீஸ் சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாலுமே தண்டனை விசாரணை என்று வரைக்கும் தடையாக தான் நான் போயிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்ப இந்த கேஸ் என்னைக்கு முடியும்? இந்த கேஸ் என்னைக்கு முடியும்? விஜயலட்சுமி சம்பந்தப்பட்ட வகையில் என்னைக்கு வந்து நீதி கிடைக்கும்? முழுமையான ஒரு குற்றவாளி என்று தெரிவார்கள் அப்படிங்கிறதான் வந்து எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.